இலங்கேஸ்வரனின் தவப்புதல்வன் பிறக்கும் போது தன் அழுகையால் மேகங்களை மிரள வைத்து மேகநாதன் எனும் பெயரும் பட்டமும் பெற்றவன். ராவணேஸ்வரன் தனக்கு பிறக்கும் முதல் வாரிசு மரணமில்லாத சிரஞ்சீவியாகவும் மூலோகமும் அதிர்ந்து மிரளும் வீரனாகவும் எவராலும் வெற்றி கொள்ள முடியாத மாவீரனாகவும் பிறக்க வேண்டும் என்பதற்காக நவ கிரகங்களை ஒருநிலைப்படுத்தி ஒன்றாக இருக்கும்படி ஆணையிட்டார். ஆனால் சனிதேவன் மேகநாதன் பிறக்கும் அச்சமயம் ஒரு நிலையை விட்டு விலகியது. அக்காரணத்தால் மிக கடுமையான கோபமடைந்த ராவணேஸ்வரன் தனது கோட்டையில் அமைக்கப்பட்ட சிறையில் சனி பகவானை சிறையில் அடைக்கிறார். மேகநாதன் தனது சிறு வயதில் போர்ப்படை வீரர்களின் பயிற்சியை காணச் செல்கிறார். அச்சமயம் சிங்கங்களை சங்கிலியால் பிணைத்து வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. எவருமே எதிர்பார்த்திடாத விதமாய் மேகநாதன் பயிற்சி அளிக்கும் மைதானத்தில் முதன்முறையாக பிரவேசிக்கின்றார். பிறகு சங்கிலியால் பிணைத்த சிங்கங்களை அவிழ்த்து விட்டு பயிற்சி அளிக்கும்படி தனது சிற்றப்பா கும்பகர்ணனுக்கு கூறுகிறார். சிங்கங்களை அவிழ்த்து விட்டு பயிற்சி அளித்தால் வீரர்களால் சமாளிப்பது என்பது கடுமையான செயலாகும் என்றார் கும்பகர்ணன். ஆனால் மேகநாதன் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு நான் இலங்கையின் இளவரசன், இது உங்களுக்கு நான் ஆணை என்றான் இந்திரஜித். பிறகு கும்பகர்ணனும் வேறு வழியின்றி சிங்கங்களை அவிழ்த்து பயிற்சி அளிக்கும்படி இலங்கையின் பயிற்சி தளபதிக்கு ஆணையிடுகிறார். இச்சம்பவத்தை கண்ட போர் வீரர்கள் தனது உயிர் மீது பயம் கொள்கின்றனர். ஆனால் இளவரசனின் ஆணை அக்காரணத்தால் சிங்கங்களை அவிழ்த்து பயிற்சி அளிக்க தொடங்கினர். சிங்கங்களின் தாக்குதலை தவிர்க்க முடியாமல் வீரர்கள் திணறும் சமயத்தில் மேகநாதன் சாதாரணமாக சிங்கத்தின் வாலை பிடித்து இழுத்து சிறையில் அடைத்து விடுவார். இச்சம்பவத்தை முதன் முறையாக தன் கண்களால் கண்ட கும்பகர்ணனும் இலங்கை வாழ் மக்களும் பேரதிர்ச்சிக்குள்ளாகின்றனர். கும்பகர்ணன் இச்சம்பவத்தை இலங்கேஸ்வரனிடம் கூறுகிறார். தனது தவ புதல்வனை அழைத்தார். தன் தந்தை ராவணன் மீது அளவில்லா மரியாதையும் எண்ணற்ற பாசங்களையும் கொண்ட மேகநாதன் ராவணேஸ்வரனின் கால்களை தொட்டு ஆசீர்வாதம் பெறுகிறார். மேகநாதனை பார்த்து, நீ செய்யும் இச்சம்பவத்தால் இலங்கை வாழ் மக்களும் போர் வீரர்களும் பேரதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். அவர்கள் பாவம் என்றார். காட்டில் சுற்றித் திரியும் சிங்கங்களை சிறையில் அடைப்பது பாவமில்லையா என்றான் மேகநாதன். அதற்கு ராவணன், வீரர்களின் வீரத்தை அதிகரிக்க தன்னை விட பெரிய வீரனோடு பயிற்சி எடுக்க வேண்டும். அக்காரணத்தால் தான் நான் சிங்கங்களுடன் பயிற்சி அளிக்கின்றேன் என்றார் ராவணேஸ்வரன். சிங்கங்களை சங்கிலியால் பிணைத்து பயிற்சி அளிப்பதால் சிங்கத்தின் ஆற்றல் முழுமையாக வெளிப்படாது. அக்காரணத்தால் நான் சிங்கங்களை அவிழ்த்து பயிற்சி அளிக்கும்படி கூறினேன். ஒரு வீரனை சங்கிலியால் கட்டி போடுவது என்பது அவனுக்கு அளிக்கும் கடுமையான தண்டனையாகும் என்றார் மேகநாதன் என்கிற இந்திரஜித். விலங்கின் மீது இவ்வளவு பாசத்தை கொண்ட மேகநாதனின் சிந்தனையையும் நற்குணமும் வீரத்தையும் கண்ட ராவணேஸ்வரன் அளவில்லா ஆனந்தம் கொள்கிறார்.